Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான கவுனி அரிசியில் அவி அரிசி செய்ய போகிறோம். நான் அதுக்கு கருப்பு கவுனி அரிசியில் செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் கருப்பு கவுனி அரிசி அவி அரிசி. மேலே நெய்யில் வறுத்த தேங்காய் தூவிருக்கேன். வாங்க இந்த அவி அரிசி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அவி அரிசி செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா 2 தடவை அலசிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இப்போ எல்லோரும் அதை விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் அவி அரிசி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை இப்போ 2 தடவை நல்லா அலசிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் இதை வந்து ஒரு ஓவர் நைட் ஊற வைக்க போகிறேன். நைட் ஃபுல்லாக ஊற வைக்க போகிறேன். இது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் அது அவி அரிசி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நைட் ஃபுல்லாக நான் ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சுக்கலாம். மூடி வச்சிடலாம். நம்ம நைட்டு ஊற வச்ச கருப்பு கவுனி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இட்லி தட்டில் வச்சுக்கலாம். அதில் இந்த அரிசியை போட்டு வேக வச்சுக்கலாம். இதிலே ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் போல் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காவும் தேங்காவும் இதில் போடும் போது, அவிக்கும் போதே போடும் போது நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மூடி வச்சு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சுங்க. இது நல்லா வெந்துருச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அவிச்சு எடுத்ததை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இதோட ஒரு 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதோட 4லேருந்து 5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. ஒரு 4 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த சர்க்கரை அதோட கலந்து ஒரு மாதிரி தண்ணி விடும். அப்போ சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு பத்தலை, இன்னும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை இந்த அரிசியோடு நல்லா கலந்து தண்ணி விடும்.
அப்போ எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா சர்க்கரை ஊறிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு மேலே செஞ்சு கொடுத்தா சத்தும் கூட, அவங்க இனிப்பாக இருக்கனால விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான கருப்பு கவுனி அரிசி அவி அரிசி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.